கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 9ஆம் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையில உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நாம் புது சிருஷ்டி அல்லவா, புது படைப்பு அல்லவா? இந்த பிரபஞ்சத்தை விட்டு கர்த்தர் நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறார் அல்லவா? பிரித்து எடுத்தவர் உங்களை பரிசுத்தமாய் வாழ்வதற்கென்று தன்னோடு கூட உடன்படிக்கையில இணைந்திருக்க வேண்டும் என்பதற்காக பிரித்தெடுத்த கர்த்தர் உங்க வாழ்க்கையை முற்றிலும் முழுவதும் மாற்ற பரலோகம் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கு பாருங்க. அதான் பெரிய ஆசீர்வாதம். பரலோகம் கண்காணிக்கிறது எப்படி கேட்டா, உங்க பேர் பரலோகத்தில் இருக்கு பாத்தீங்களா? அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்காக ஒருத்தர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் பரலோகத்திலே. நல்லா கவனிக்கணும். பரலோகத்திலே ஒருவர் உங்களுக்காக பிதாவுடைய சமூகத்திலே பரிந்து பேசுகிறார். பூமியிலே உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஆவியானவர் வந்திருக்கிறார். இன்னொரு காரியம் நீ கவனிக்கணும். ரட்சிப்பை சுதந்திரிக்கிற நிமித்தம் அனுப்பப்படுகிற பணிவிடையாவிகள் பாருங்க. 3 ஸ்பெஷலிஸ்ட கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். 3 காரியம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் அப்படி 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அப்போ நமக்கு உதவி செய்யும்படி பிதாவுடைய சமூகத்தில் நமக்காக பரிந்து பேசுகிற இயேசு இருக்கிறார். நல்ல கவனிங்க, பிதாவுடைய சமூகத்தில் பரிந்து பேசுகிற இயேசு இருக்கிறார். நமக்காக பரிந்து பேசுகிறார். தினந்தோறும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா ஆவியானவர் தினந்தோறும் நம்மோடு இருந்து நம்மளை நடத்தி செல்கிறார். தாவீது அழகா சொல்றான், சங்கீதம் 143:10, நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழி நடத்துவாராக. இந்த உலக வாழ்க்கை ஒரு கஷ்டமான சூழல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தினுடைய அதிகாரி அதிபதி இருக்கிறான் பத்தியலா, பொல்லாதவன். பிரபஞ்சத்தை அவன் கண்ட்ரோல்ல வச்சு அவ எப்படியெல்லாம் மக்களை திருப்புறான் தெரியுமா? பரிசுத்தவான்களை கூட திருப்பிடுறாங்க. சோத்திரம். அதனால நீங்க எதுக்கும் அடிமைப்படாதபடிக்கு நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதுதானே தெய்வ சித்தம். நீங்க நல்ல அருமையா புது சிருஷ்டி, நீங்க இந்த புது சிருஷ்டி பரலோகத்தில் பெயர் இருக்கு. பரலோகத்தில் உங்க பெயர் இருக்கிறதுனால உங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்கிறார். இயேசுங்கிற ஒரு ரட்சகர் எங்க இருக்கிறார்? பரிந்து பேசுகிறார். பூமியில நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு புனித ஆவியானவர், தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்க வெளியே இல்லை, உங்களுக்குள்ள. சரிங்களா? அப்ப உங்களுக்குள்ள இருந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி உங்களை பரிசுத்தமாக்கி உங்களை தேவனுடைய மனவாட்டியாய், கிறிஸ்துடைய மனவாட்டியாய் மாற்றுவதற்காக ஆவியானவர் சபை நடுவிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்குள்ளே வேலை செய்கிறார், குடும்பத்திலையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆவியானுடைய செயல்பாடுங்க வித்தியாசமா இருக்குங்க. நம்ம நினைக்கிறத விட, நம்ம வேண்டிக் கொள்ளுகிறத விட, அதை விட அதிகமான செயல்பாட்டை ஆவியானவர் செய்வார். நீங்க ஆவியானவர் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அவரால் எல்லாம் முடியும். எப்படி முடியும்னு கேட்குறீங்களா? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவரால் எல்லாம் ஆகும். எல்லாம் ஆகும். ஏன் ஆவியானவர் சார்ந்து பாருங்க, உங்களுக்கு எல்லாம் ஆகும். எல்லாம் நன்மையா மாறுங்க. தீமையே அனுபவிக்க கூடாதபடிக்கு தேவன் உங்களை இருக்கிறார், ரட்சித்து விடுவித்து புது சிருஷ்டியா வைத்திருக்கிறார். புது சிருஷ்டிக்கு பலகீனம் வந்தா பலவீனத்தை உதவி செய்யறதுக்கு தான் அவர் உள்ள உட்கார்ந்துருக்கிறார். அவரை கூப்பிடுங்களேன், அவரை கூப்பிடுங்களேன், அவரோட கூட பேசுங்களேன், அவரோட பழகுங்களேன், அவரோட நெருங்கி ஜீவிங்களேன். வாழ்க்கை மாறிடுங்க, சூழ்நிலைகள் எல்லாம் மாறிடும். சரிங்களா? உங்களுக்குள்ள இருக்கிறவரை நீங்க அப்படியே அவரோட கூட பேசுங்க. தினந்தோறும் பேச பேச பேச, பழக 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 அப்படியே சத்தம் நம்முடைய காதுகளில், எலிசாவுடைய காதுகளில் கேட்டுச்சுல சத்தம், சாமுவேலுடைய காதுகளில் கேட்டுச்சுல சத்தம், பவுலுடைய காதுகளில் கேட்டுச்சுல சத்தம். அந்த ஆவியாருடைய சத்தம் உங்கள் வாழ்க்கையில் கேட்கும் பொழுது உங்கள் நரம்பு மண்டலங்கள், எலும்புகள், தசைகள் எல்லாம் புத்துணர்ச்சி அடைந்து எழும்பும் பாருங்க, வீறு கொண்டு எழும்புவீங்க. இந்த ரகசியம் உங்களுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பரம ரகசியமாக இருக்கிறது. ஆவியானுடைய உதவியை நமக்கு அவசியம் தேவை. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த மாதத்துல நீங்க தொடர்ந்து புது சிருஷ்டியை குறித்த காரியத்தை பேசும்படியாய் ஆவியானவர் உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளையோடு கூட பேசுவீராக, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, பிரகாசிக்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.